பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவிலிருந்து வணக்கத்தை தெரிந்து புதிய தொகுப்பான திருமதி விசாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of VISHAKA HARI. Thank you for very much supporting with you. Thank you.
அபியஞ்சன ஸ்நான காலே எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்காக இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, உள்ள கழட்டி வச்சிருக்கேன் மூக்குத்திய. அப்படியா, கொண்டு வா பாப்போம். கொண்டு வானதும் பயந்து போயிட்டா. இப்படி போய் நம்ம போய் சொல்லிட்டோமே, அவளுக்கு தெய்வமே துளசி தேவி தானே, துளசி செடியை கட்டின்னு அழறா. வாழ்நாள் பூரா நான் பொய்யே சொன்னது கிடையாது துளசம்மா, இன்னைக்கு ஒரு பொய் சொல்லும்படி நேர்ந்துடுத்தே, பொய்ய சொல்லியாவது ஒரு புண்ணியத்தை நான் கட்டிக்கணுமா, அதுவும் கட்டின கணவரிடத்துல என் பர்த்தான் இடத்துல ஒரு பொய்ய சொல்லி ஒரு தர்மத்தை நான் செய்யணுமா அப்படின்னு அழுது அழுது அந்த செடியே கட்டிண்டு உயிரையே விட்டுடலாம். பொய்யே சொல்லாதவா பொய் சொல்ல நேர்ந்ததுன்னா அப்படியே மனசு வெம்பி போயிடும், வெதும்பி போயிடும். உயிரையே விட்டுடலாமோன்னு தோணி அழுது அழுது கையை எப்படி துளசியினுடைய மணல்ல வச்சா கையில ஏதோ நெரடுறதாம். என்ன நெரடுறதுன்னு இப்படி கையை எடுத்து பார்த்தா பளீர்னு மின்றது அதே மூக்குத்தி. ததா தத்ரைவ ததிருஷே ததேவ சுபமௌக்திகம் க்ஷிப்ரமாதாய தத்தேவி நாதாயைவ ன்யவேதயத்தே. அதே சமயம் அப்பொழுதே அதே இடத்துல அதே மூக்குத்தி பளீர்னு மின்றது. பட்டுனதை எடுத்துண்டா ஓடி போய் நாயக்கர் இடத்துல இதோ இருக்கே மூக்குத்தி அப்படின்னு கொடுத்துட்டா. என்னடா அது மூக்குத்தி இருக்கே, வேற யாரோ கொடுத்திருக்கா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுண்டார். கையில மூக்குத்தி எடுத்துண்டார். இந்த கையில சாவி, இந்த கையில லட்சுமி பாய் கொடுத்த மூக்குத்தி. விறு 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 நடந்து அங்கேருந்து கடைக்கு போனா அந்த கிழவரை காணல. சிப்பந்திகள் எல்லாம் கேக்குறார், கிழவர் எங்க எங்க போனார் அந்த ஏழை கிழவர்? அவர் போயிட்டாரே, நீங்க இப்படி வீட்டுக்கு போனதுமே இவர் அண்ணண்ட பக்கம் போயிட்டாரு.
போயிட்டாராவது கார்த்தாலேன்னு மன்றாடினார். கையில கிடைச்ச மூக்குத்திய கொடுத்துட்டு எங்கேயாவது போவாரா அப்படின்னு சொல்லிண்டே இந்த சாவிய போட்டு அந்த பெட்டிய திறக்கிறார். எந்த பெட்டியில அந்த கிழவர் கொடுத்த மூக்குத்திய வச்சு பூட்டினாரோ அந்த பெட்டிய திறந்தா மூக்குத்தி இல்ல. கைய பாக்குறார், லட்சுமி பாய் கொடுத்த மூக்குத்தி இருக்கு. பிரம பிடிச்சது மாதிரி ஆயிடுச்சு. ஒண்ணுமே புரியல, விக்குச்சு போயிட்டார். ஒண்ணுமே புரியாத மறுபடியும் அங்கேருந்து நடந்து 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 லட்சுமி பாய் நடத்துல போய், லட்சுமி பாய் உண்மைய சொல்லு, ரொம்ப குழப்பமா இருக்குமா எனக்கு, நான் தான் என் கண்ணால பார்த்தே மூக்குத்திய வச்சு பூட்டி சாவிய நான் கையில வச்சுட்டு இருக்கேன், பெட்டிய போய் திறக்கிறேன், அந்த மூக்குத்தி இல்ல, இந்த கையில நீ கொடுத்த மூக்குத்தி இருக்கு, உண்மையில என்ன நடந்தது சொல். லட்சுமி பாய் உண்மைய சொல்லிட்டா. நான் தான் கொடுத்தேன், கிழவர் வந்து கேட்டார், பாவமா தோணித்து நான் தான் கொடுத்துட்டேன். கொடுத்தேன்னா உன் கைக்கு எப்படி வந்தது? துளசி தேவியை கட்டின அழுதேன், துளசம்மா தான் இதை கொடுத்தா. துளசம்மா மூக்குத்திய கொடுத்தாளா? நம்புற மாதிரியே இல்லையம்மா நீ சொல்றது, கொஞ்சமாவது நம்ப முடியறதா அப்படின்னு சொல்லி அந்த மூக்குத்தி அப்படி பாக்குறாராம். அதுல ஒரு பெரிய ஜோதி, ஒரு ஒளி வெள்ளம் அடிக்கிறது. அதுல ஒரு ஆச்சரியமான காட்சி தெரியறதாம் அவர் கண்ணுக்கு. தீர்க்கமான புஜத்தை தலகணியா உபதானமா கொண்டு பெருமாள் படுத்துன்னு இருக்கார். க்ஷீராப்தியில பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கார். அப்படி ஆச்சரியமா படுத்துன்னு இருக்கும் பொழுது இப்படி பட்டுன்னு கண்ணை திறந்து நாரதரே இங்க வாரும் அப்படின்னு நாரதரை கூப்பிடுறார். வீணையும் கையுமா நாரதர் வந்து நிக்கிறார். நாரதரே, உங்களால எனக்கு ஒரு காரியமாகணும். நாரதர் அழறாராம். என்னால உங்களுக்கு ஒரு காரியமாகணும்னு சொல்றீரே, உங்களுடைய ஆணைக்காக கோடி பேர் காத்துன்னு இருக்கா, நீ சொல்லும். நாரதரே, நீர் பூலோகத்து போய் நிறைய வாய் நிறைய பாடி நாம சங்கீர்த்தனத்தினுடைய பெருமைய நிலைநாட்டி திரும்பி வாரும். நாரதர் பார்த்தார், பூலோகத்துக்கா, பூலோகத்துக்கா, மாய சுழல்ல சிக்கினுட்டேன்னா பெரிய நஷ்டமாயிடுமே. இங்க ஆனந்தமா நான் உங்களை பாடின்னு இருக்கேன், பூலோகத்துக்கு போய் மாய சுழல்ல நான் சிக்கினுட்டேன்னா அப்புறம் எல்லாம் பறி போயிடுமே. பெருமாள் சொல்றாராம், நாரதரே, ஒரு காலும் நீர் மாயையில சிக்க மாட்டீர். ஒரு கால் நீர் மாயச் சுழல்ல சிக்கினீரானால் நாமே வந்து உம்மை ஆட்கொள்ளுவேன். அப்படியே அந்த காட்சி வரைஞ்சுடுத்து. பாக்கிறார் நாயக்கர், பொல பொல பொலன்னு கண்ணீர் வந்துடுத்து. பாட பிறந்தேனா, நாம சங்கீர்த்தனத்துக்காக பிறந்தேனா, என்னவோ பண்ணிருந்துடுத்துட்டேனே, எதுவுமே தெரியாத தனம் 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 தனம்னு இருந்துட்டேனே, சம்சாரத்துல இப்படி ஒரு பந்தப்பட்டுட்டேனே ரங்கா, இப்படி ஒரு மோசம் போனேனே, சம்சாரத்துல பந்தப்பட்டும் உன்னை பார்த்தும் பார்க்காததுமா எவ்வளவு நாள் போயிடுத்து. பண்டநாதினு நானும் சம்சாரதி ಭಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ, ಭಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಕಂಡು ಕಾಣದ ಹಾಗೆ ಇರಬಹುದೇ ಹರಿಯೇ, ಭಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಕಂಡು ಕಾಣದ ಹಾಗೆ ಇರಬಹುದೇ ಹರಿಯೇ, ಭಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಕಂಡ ಕಲ್ಲುಗಳಿಗೆ ಕೈ ಮುಗಿದು ಸಾಕಾದೆ, ಕಂಡ ಕಲ್ಲುಗಳಿಗೆ ಕೈ ಮುಗಿದು ಸಾಕಾದೆ, ದಿಂಡೆಗಾರರ ಮನೆಗೆ ಬಲು ತಿರುಗಿದೆ. ಕಂಡ ಕಲ್ಲುಗಳಿಗೆ ಕೈ ಮುಗಿದು ಸಾಕಾದೆ, ದಿಂಡೆಗಾರರ ಮನೆಗೆ ಬಲು ತಿರುಗಿದೆ. ಶುಂಡಾಲನದಲ್ಲೇ ಮದಿಮದವಾಯಿರೆ, ಶುಂಡಾಲನದಲ್ಲೇ ಮದಿಮದ ವಾಯಿರೆ, ಪುಂಡರೀಕಾಕ್ಷ ಪುಂಡರೀಕಾಕ್ಷ ಪುಂಡರೀಕಾಕ್ಷನಿ ಕರುಣಿಸೈ ಬೇಗಯ, ಪುಂಡರೀಕಾಕ್ಷನಿ ಕರುಣಿಸೈ ಬೇಗಯ, ಪುಂಡರೀಕಾಕ್ಷನಿ ಕರುಣಿಸೈ ಬೇಗಯ, ಬಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಕಂಡು ಕಾಣದ ಹಾಗೆ ಇರಬಹುದೇ ಗನಿಗೆ, ಬಂಡನಾದೇನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಬುದ್ಧಿಹೀನರ ಮಾಧು ಕೇಳಿನ ಮೋಸಹೋದೆ, ಬುದ್ಧಿಹೀನರ ಮಾಧು ಕೇಳಿನ ಮೋಸಹೋದೆ, ಶುದ್ಧಿಯಿಲ್ಲದೆ ಮನವು ಕೆಟ್ಟು ಹೋದೆ. ಮಾಧ್ವನುತ ಪುರಂದರ ವಿಠಲನೇ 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 ವಿಠಲ ವಿಠಲ ವಿಠಲ. ಮಧ್ವನುತ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನೇ ತತ್ವ ಸಿದ್ಧಿಯನು ದಯ ಕೈದು ಉಳುಹೋ ನೀತದೆ ಸಿದ್ಧಿಯನು ದಯಗೈದು ಉಳುಹೋ ನೀತದೆ ಸಿದ್ಧಿಯನು ದಯಗೈದು ಉಳುಹೋ ನೀತದೆ ಬಂಡನಾದೆನು ನಾನು ಸಂಸಾರದಿ ಕಣ್ಣು ಕಾಣದ ಹಾಗೆ ಇರಬಹುದೇ ಹರಿಯೇ ಬಂಡನಾದೆನು ನಾನು ಸಂಸಾರದಿ ಸಂಸಾರದಿ ಸಂಸಾರದಿ. ಬಂಡನಾದೆನು ನಾನು ಸಂಸಾರದಿ. ಸಂಸಾರத்துல இரಬಹುದೇ ராப்பகலா கழிஞ்சுடுத்தே. கண்ட கண்ட கல்ல போய் கை முகிது, கண்ட கண்ட கல்ல இதுதான் ரத்னம், அது ரத்னம், இது ரத்னம்னு கை குபிச்சேனே. கோபால ரத்னம் புவனைக்க ரத்னம்னு ரத்னத்துக்கெல்லாம் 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 ரத்னம் நீ அல்லவோ. உன்னை கை குபிக்கல பத்தியா? 10 கலசம் வச்சா 10 தலைமுறை கரையேறிடுமா? யாரோடையோ சேர்ந்து என்னமோ துஷ்ட சங்கத்துல இருந்து புத்தி ஹீனர மாது கேளினா மோச ஹோதே, மோசம் போயிட்டேன். மோச ஹோதே நல்லோ நானோங்கிற கீர்த்தனம் தான் முதல்ல பாடினார்னு சொல்லுவா. மோச ஹோதே நல்லோ நானோன்னு இப்படி ஜென்மா முழுக்க வியர்த்தமாக்கிட்டேனே வியர்த்தமாக்கிட்டேனேன்னு பாடுறார். ஆனா மோசகோதே நல்லோ நானும் பாடும்பொழுது அவர் சொல்றார், 30 வருஷம் வேஸ்ட் ஆக்கிட்டேனே, 30 வருஷம் இப்படியே போயிடுத்தே, வியர்த்தமா போயிடுத்தே. இப்போ இந்த சம்பவம் நடக்கும் பொழுது அவருக்கு 30 வயசுன்னு தெரியறது. மேல மேல பாடுறார், பாண்டுரங்கா. எல்லாரும் சொல்லுவா, பண்டரீபுரம் போ பாண்டுரங்கன் உனக்கு அனுகிரகம் பண்ணுவான், பண்டரீபுரம் போ உனக்கு அனுகிரகம் பண்ணுவான். ஆனா என் கதைய பாத்தியா, நீ எனக்கு அனுகிரகம் பண்ண நான் பண்டரீபுரம் வரப்போறேன். நீ எனக்கு முதல்ல பொறுக்கி எடுத்து என்ன காப்பாத்தின, கஜேந்திரனை காப்பாத்தினா அது தகும். ஏன்னா கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு உன்னை கூப்பிட்டான், நான் உன்னை கூப்பிடலையே. திரௌபதியை காப்பாத்தினா அது தகும். ரெண்டு கையும் தூக்கி அந்த சபையில, அவ்வளவு பெரிய சபையில ரெண்டு கையும் தூக்கி நிஷ்கவலையா கோவிந்தான்னு கத்தினா நீ வந்த, அது தகும்.
அஜாமிளனை காப்பாத்தினது கூட தகும். ஏன்னா கடைசி மூச்சுல ஏனக்கேன பிரகாரேன நாராயணான்னு தன் புள்ளைய கூப்பிட்டானோ எவனை கூப்பிட்டானோ கூப்பிட்டுட்டான். நான் கூப்பிட்டேனா? நான் கூப்பிடலையே. ஆனா என்ன வந்து நீ காப்பாத்தின பத்தியா, நான் என்ன சொல்லுவேன் உன் கருணைய? எப்படி எப்படிலாம் இருந்தேன், எப்படி எப்படியோ இருந்த என்ன பொறுக்கி எடுத்து காப்பாத்தினியே, நான் உன் கருணைக்கு பாத்திரமே கிடையாது. ஆனா நீ இப்படி உன் கிருபைய கொற்றையே, நான் என்ன சொல்லுவேன்? சூதனாய் கள்வனாகி, சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடி செய்த காலம், சூதனாய் கள்வனாகி கள்வனாகி தூத்தரோடி செய்த காலம் மதரார் கயற்கணென்னும் வலையுள் பட்டழுந்துவேனை, மாதரார் கயற்கணென்றும் வலையுள் வலையுள் பட்டழுந்துவேனை சூதனாய் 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 கள்வனாகி கள்வனாகி சூதனாய் கள்வனாகி கள்வனாகி சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடி செய்த காலம் இசைந்த காலம் இசைந்த காலம் இசைந்த காலம் போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்தே புந்தியில் புகுந்தே புந்தியில் புகுந்தே புந்தியில் புகுந்தே புந்தியில் புகுந்தே புந்தியில் புகுந்தே தன் பாலாதரம் பெருக வைத்த தன் பாலாதரம் பெருக வைத்த தன் பாலாதரம் பெருக வைத்த அழகனூரங்கமன்றே அரங்கமன்றே.
அரங்கமன்றே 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 அரங்கமன்றே.